கொஞ்சம் தள்ளி நின்னுக்கலாங்க.
தாயி அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நிக்கணும் அதே மாதிரி இல்ல மத்தனையும் எனக்கு தத்தளிச்சுட்டு நிக்கிறாயா உண்டா இல்லையா? பெத்த கண்ணனோட ஏடு கேட்க வந்திருக்கிறியாயா? பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்துருன்னு முடிச்சு கொடுத்தனாயா? பயப்பட வேண்டாம். இந்த புடிச்சுக்கோ, பத்திரம் வச்சுக்கோ. தாயி சிவன்மலை
அப்பா.
மாற்றத்தை கொடுத்து வந்துட்டு இருக்கிறனாயா? எந்த விதத்திலையும் பங்கு வந்து சேராது.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
தகிரிமா நெல்லு உன்ற மனசு போல உன்ற காரியத்தை கூடிய சீக்கிரம் இப்ப நடத்தி கொடுத்துட்டு வந்தா வந்துட்டு இருக்கிறனாயா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதே மாதிரி முடிச்சு கொடுத்தாரு.
ஆ சரிங்கப்பா.
கோபி அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு உன்ற பட்டி அத்தனை இன்னைக்கு அக்னி முனை மேல நிக்குதாயா? உண்டா இல்லையா? உடம்பு தொந்தரவு உள்ள தொந்தரவோட வந்து என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? மருத்துவத்துல என்னென்னமோ நோவு ஏதேதோ நோவுன்னு சொல்லி அங்கெல்லாம் போட்டுட்டு வந்து நிக்கிறியா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். மருத்துவத்துல சொன்னது நெசந்தான் தாயி, அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. இந்த ஆளு என்னை நம்பி வந்து என்ற வாரத்தில் விழுந்துட்ட இந்த கொடிய நோயை தீர்த்து உன்னை வாழ வச்சு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா? இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சத்திய வாக்கு நல்லது பண்ணி தீர்க்காயுஸ் குத்தர போட்டு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறது சத்திய வாக்கு. இதை போக்குவரத்துல இதை வச்சுக்கப்பா. போ வரம்பா பொன்னால முகம் பூசி தனி வாச்சு
அப்படியே போய்க்கிறாங்க, அப்படியே போய்க்குங்க. நீங்க
முறை தாயி ஒன்னா போட்டு கண்டபடி போட்டு குழப்பிட்டு நிக்க வேண்டாமாயா? உனக்கு நல்ல உத்தரவு கொடுத்து உன்னோட வட்டி வாழ வச்சு கொடுத்துருந்தாயா? ஒன்னாளுடைய வாழ்க்கை கூடி சீக்கிரம் நல்ல செய்தி வந்து சேருதாயா? அடியானுக்கு அப்படித்தான் அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சாருனாயா? கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்தை சொல்றேன், புரியுதா? எந்த விதத்துல பங்கு இல்லாம உனக்கு தீர்ப்பு பண்ணி உன்னோட காரியத்தை ஜே ஜேன்னு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா? அடியானுக்கு அப்படித்தான் அரண்மனை அமைக்கிற உத்தரவு போட்டாச்சு, எதிர்பார்த்துட்டு வா போ வரம்போ.
சரி சாமி, சரி சாமி.
இந்தா இந்த அடியா இந்த போக்குவரத்துல வச்சுக்கோ, இந்த பண்ணா பத்திரம் வச்சுக்கோ, போ வரம்போ.
வாங்கம்மா. கொஞ்சம் தள்ளி நின்று பதில் பேசணுமா?
அடியா தீராத குறையோட வந்து என் பட்டியல் நிக்கிறாயா. போகாத தேவாதியில போகாத பக்கம் இல்ல. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு தடை போட்டு இன்னைக்கு வரக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா தாயி? அது போக இன்னைக்கு இல்லத்துல சாணம் ஏறினா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இந்த குறையும் தீர்த்து கொடுக்கணும், உன்ற காரியத்தையும் நடத்தி கொடுக்கணும். மூணு பத்திரமா வச்சுக்கா தாயி. கைவிட்டு போட்டு வந்து நிக்கிறியா, நழுவி போகுது போய் இல்லையா? இந்த நழுவுனத பட்டியல கொண்டு சேர்த்தி பேர் வாங்கி கூட்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
சத்தமா பேசுங்க.
தாயி பயப்பட வேண்டாம், நீ நினைச்சபடியே உன்ற காரியத்துக்கு நான் தீர்ப்பு கொடுத்துறேனாயா. எல்லாரும் பங்கம் இல்லாம கோட்டையில கொண்டு வந்து நிறுத்தி அழகு பார்த்து போடலாம். புடிச்சுக்கோ, பத்திரம் வச்சு.
புடிங்கம்மா, புடிங்க, புடிங்க. பேசாம
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா.
பேசு.
உண்டா இல்லையா தாயி? காரியம் அத்தனை இன்னைக்கு சேதாரமா போயிடுதாயா. கைவிட்டு போய் இன்னைக்கு சவால் போட்டுட்டு நிக்குது. அதை சவால்ல இருந்து விட கொடுத்து எங்க பட்டியல் கொண்டு சேர்த்தி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உண்டா இல்லையா தாயி? உன்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி இந்த முறையை முடிச்சு கொடுத்துட்றேன். உள்ள மனசுக்குள்ள போட்டு அழுதுட்டு நிக்கிறியாயா, அதுக்கும் விட கொடுத்துட்றேன். பத்திரம் வச்சு.
தாயி ஏமாந்த போல பொழைச்சிருச்சா, பணத்தை கொண்டு ஒரு பக்கம் கொடுத்து போட்டு அந்த பணம் கைக்கு வந்து சேரணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பின்ன போட்டுட்டு நிக்குதாயி. தொழிலை முன்னுக்கு கொண்டு வந்துடலாமாயா. அந்த ஆதாயத்தை மூணு தவணையில வாங்கி தர தகுதி மண்ணில் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு கொடுத்து அந்த பணத்தை வாங்கி கொடுத்தனாயா. பத்திரம் பரீட்சை எழுதணும், பாஸ் பண்ணணும், மேல் பதவி வரணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. தாயி ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இப்ப இருக்கிற பதவி நான் வாங்கி கொடுத்ததாயா, இன்னும் அரமணை பதவி வாங்கி தரேன்னு சொன்னேன். கொஞ்ச நாள் தான் இன்னும் அரண்மனை பதவி வாங்கி தரேன்னு அன்னைக்கே சொன்னாயா. இன்னைக்கு வந்தாச்சு, போய் எழுது, கூடவே வந்து நிக்கிறனாயா. பாஸ் பண்ணி கொடுத்து பதவியும் வாங்கி கொடுத்தா சத்தியவாக்கு. சில பொறுப்புக்கெல்லாம் கூட வரணும்.
அக்கா நீங்க பேசுங்க.
தாயி சொன்னது மனசுல வாங்கிட்டியா? எந்த வசதியும் கவலைப்பட வேண்டாமாயா. உன்னோட வட்டிக்கு பால் பார்த்து இதே வட்டியில் உன்னை அழகு பார்த்து கொள்றனாயா. தங்கத்தை அப்படித்தான் செல்வாக்கா கொடுத்து உன்ற காரியத்தை மீட்டு கொடுத்தார். போதுமா? தொழிலுக்கு தாயே என்னதான் ஏமாந்த போல பொழைச்சிருச்சா?
பேசுங்க சாமி, பேசுங்க.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி இன்னைக்கு எல்லாம் கைக்குட்டு போட்டு வந்து நிக்கிறியா? ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு ஆளாம் மரமாட்டு இருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்கிறதாயி. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தெண்டமாயி இன்னைக்கு பட்டி அத்தனை விண்ணம்பட்டு சேதாரமாயி கைவிட்டு போயிடுது. இதை மீட்டு கொடுத்து எல்லாரும் பங்கும் இல்லாம என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? எவ்வளவு சவால் போடுது பாத்தியா? பயப்பட வேண்டாமாயா, என்னை நம்பி வந்துட்டு பத்திரம் வச்சுக்க. எதிர்பார்த்த காரியத்தை கூடிய சீக்கிரம் கைக்குட்டி கொடுத்துருனாயா. சோடி கலசமா இந்த பட்டியல் நிறுத்தி காமிக்கணாயா. தொழிலில் செல்வாக்கி பேர் வாங்கி கொடுத்தாச்சு. இனி காரியம் முடிச்சு சோடி கலசமா நிறுத்தல போதுமா? ம். தாயி ஆங்கார கருப்பம் கோட்டைக்குள்ளார இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு ஒரு காரியம் ஒண்ணு எதிர்பார்த்து வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? இது ஆயிரம் தேவதை போய் கையேந்தி பார்த்தா எந்த பக்கம் போனாலும் அது காரியம் சாதிக்க முடியல, நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட முடியல. இதை நல்லபடியா முடிச்சு கொடுத்து எனக்கு திசை காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? நடக்கிற ஓரத்தில் நின்று போயிருது. பயப்படாதியாயா, முத்து நானே காமிக்க காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துருந்தாயா. இந்த கருப்பை கூட வந்து நிக்கிறனாயா போட்டுடலாம். பத்திரம் வச்சுட்டா தாயி ஆங்கார கருப்பம் கோட்டைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறேனோ அதே மாதிரி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு வெறுப்பட்டியா போயிட்டுதா. தீராத குறையோட வந்து நிக்குதாயா. அந்த குறையும் தீர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிற ஒண்ணு. ரெண்டாவது, தொழில் ரீதியா இன்னைக்கு ஒரு குணம் வந்து ஒன்பது குணம் தெண்டமாயி இன்னைக்கு ஏமாந்த குணம் பொழைச்சிருச்சு. இதுக்கு விட தேடி கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா தாயா? ஆறாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் மூணாண்டு காலம் ஆகுதாயா. இந்த ரெண்டாண்டு காலத்துல வாழ்வா சாவான்னு இந்த ஆறு மாச காலத்துல ஒண்ணு சமாளிக்க முடியாத என் பட்டியல வந்து நிக்குதாயா. தாய் கட்டுல போட்டு நீ கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில விட்டுட்டாங்க. கால சுத்திர பாம்பை கொத்தி வேடிக்கை பாக்குதாயா. கூடாத முன முடியாத சாதிச்சு பட்டி காப்பாத்தர வேண்டியது எம்பு போதுமா? பத்திரம் வச்சு மின்னம்பட்டு நிக்குது. மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெசமாரி நிக்குதுன்னு என் பட்டியல் வந்து கேட்டியாயா. வந்து கேட்டதுக்கு சில மாற்றத்தை கொடுத்தாச்சு. மருமக பட்டி வந்து சேர மாட்டேங்கிறான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உனக்கு புரியாதுங்கிறதுக்காக உடச்சே பேசுகிறேனாயா. மருமக வந்து பட்டி வந்து சேர்ந்தோன்னு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பட்டியல வந்து ஒன்னா இருக்க மாட்டா, அவன் தனி குடித்தனத்துக்கு தான் வருவா. முதல் வர சொல்லு, உன்னோட ரங்கத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்து ஒண்ணு சேர்த்து இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. முதல் தனி பண்ணையத்துக்கு உத்தரவு போட்டு தர்றேன், அதுக்கப்புறம் கூட்டு பண்ணையத்துக்கு வர்றேன். போதுமா? பத்திரம் கடன் சும தலைக்கு மேல ஏறி நிக்குது, இதுக்கு வழி இல்லைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஓலையை ஒட்டி இருக்கிற ஓலையை வந்து இன்னைக்கு தொந்தரவு பண்ற, இதுக்கு நல்ல தீர்ப்பு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. தவணை பண்ணிட்டே வரேன்னு சொல்லி கவலைப்படுறியா? அதெல்லாம் இல்லையாயா. கூடிய சீக்கிரம் இந்த தை கழுவுக்குள்ளாரே வித்து கொடுக்குறேன்னு சொல்லி உனக்கு உத்தரவு போட்டிருக்கேன்னாயா. தேடி வருது, நல்லபடியா முடிச்சு கொடுத்துடலாம். இன்னொரு மனக்கவலை போட்டுட்டு நிக்கிற, மூணு நாளுக்குள்ள உத்தரவு போடுறபடி போதுமா? ம்.
போதாங்க.
தாயி பூமி பிரச்சனையில வந்து நின்னையாயா, அந்த பூமி பிரச்சனை அத்தனை இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுத்தாச்சு. வரல கைப்பற்ற வேண்டியது கைப்பற்றியாச்சு. அரசாங்கத்துடைய பிரச்சனை முடிச்சு கொடுத்தாச்சு. இனி அதை கைமாத்தி நல்லபடியா ஒரு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. தையல உனக்கு முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி உனக்கு உத்தரவு போட்டிருக்குன்னாயா. தையல நல்ல விலைக்கு முடிச்சு நல்ல ஆதாயத்தை கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி அழகு பார்த்து போறனாயா. சொத்துக்கு சொத்து வாங்கி போறோம். பத்திரம் கூட வர்றப்போ வாதாயி பேர் வாங்கோன்னு தாயே இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில வந்து அழியாத வரமேனு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. நானும் உனக்கு சில சோதனையெல்லாம் போட்டு போட்டு பார்த்துட்டே தான் இருக்கிறேன், புரிஞ்சுதா இல்லையா? நீ கேட்டு வந்த காரியத்தை நானும் உனக்கு கை கொடுத்து கொடுத்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறேன், உண்டா இல்லையா? இதுல பல சோதனை போட்டு போட்டு எடுக்கிறேன். அந்த சோதனையில பாஸ் ஆவீங்களா மாட்டீங்களான்னு பார்த்தனாயா, பாஸ் ஆயித்தான் வந்து நிக்கிறீங்க. பயப்பட வேண்டாம். என் திருநாளுக்குள்ளார நல்ல செய்தி வந்து சேருது, பயப்பட வேண்டாமாயா. என் திருநாள் அன்னைக்கு வாங்கி போகிறவன் நிறுத்தி வச்சு திருவிழா முடிஞ்ச கையோட உனக்கு நல்ல நாள் பார்த்து கையெழுத்து கொடுக்கறனாயா, கனிய வாரிசு கொடுக்கறேன்னு சொல்லி இன்னைக்கு உடைச்சு பேசிட்டேன். அது போக தொழில் முறைக்கும் சரி மத்ததுக்கும் சரி சில குழப்பத்துகளை போட்டு நிக்கிறீங்க ஐயா. எந்த அளவும் பயப்பட வேண்டாம். தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன். நீ முயற்சி மட்டும் பண்ண முடிவேன்றது பத்திரம் வச்சுக்கணும். போகிறப்போ வாதாயி
போய்க்கலாங்க. அம்மா பேச.
பொண்ணா பெத்த கண்ணுக்கு கல்யாண காரியம் நடக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. தவணை ஆகிக்கிட்டே வருது. இந்த தவணைக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். கொடுத்த உத்தரவு கொடுத்ததா மாற மாட்டேனாயா. தேடி கொண்டு வந்து பட்டியல் ஒப்படைச்சிடுறேன். அதே மாதிரி மங்கிரிக்காரன் கொஞ்சம் முடகண்டு நிக்கிறான்னு பயப்படுறியா? எட்டு நாளுக்குள்ளார தங்க விற்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துறனாயா. ரெண்டாவது மூணாவது பொருள் காணாத போச்சுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பொருள் எங்கேயும் போகல, பொருள் அங்கதான் இருக்குது. கண்ணுல காமிக்கணாயா. என்ன எல்லாரும் மங்கம் இல்லாம நகை காணாத போயிடுதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. நகை எங்கேயும் திருட்டெல்லாம் போகலையாயா. நகை இருக்குது, அது சமாச்சாரம் வேற. உன்ற கண்ணுக்கு முன்னாடி காமிப்பேன். போதுமா? போக்குவரத்துல
அப்படியே போய்க்குங்கம்மா. தலை நின்று பேசணும் தாங்க.
அடியா தாயி நானுக்கு தகுதிமான் இல்லே, இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிப்பனாயா. பயப்பட வேண்டாம். நீ முத்தா முடிச்சு முகம் பார்த்து போடலவா.
சரி சாமி.
பத்தாட்டா தூரியாட்டா சிக்கல் சண்டை தகராறு நிம்மதி இல்லை, வருமானம் பத்த மாட்டேங்குது, தான் ஏறினா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்காது வாய் கிடைக்காம வந்து நின்றுட்டு இருக்கிறியாயா.
பேசு. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற கட்டில போட்டு கட்டை தெரிச்சு கச்சேரி வீதியில விட்டுருந்தாங்க ஐயா. இன்னைக்கு கட்டை உடைக்கிறனப்பா உன்னோட வட்டி அத்தனை இன்னைக்கு முள்ளும் போதரமா கிடக்குது. உன்னை பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு ஒரு பணத்துக்கு ஒன்பது பணம் பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்திய வாக்கு. பத்திரம் வச்சு ரெண்டு பேருமே கோபத்தில் நிக்கிறீங்க ஐயா. ரெண்டு பேருமே குறைச்சுக்கோ, இல்லைன்னா பட்டி விகனப்பட்டு போயிரு. இல்ல அப்படின்னா நாலு பேர்த்துக்கு முன்னாடி ரெண்டு பேருமே உடச்சே பேசுறேன் கேட்டுக்கா. ரெண்டு பேருமே ரெண்டு குடும்பத்துடைய எதிர்ப்பு மீறி வந்து எல்லாம் நடந்துட்டு இருக்குது, உண்டா இல்லையா?
ஆமாங்க
என்ற பேச்சு கேட்டு வந்தீங்க அப்படின்னா ஒண்ணு கூட்டி கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துருப்பா. இல்ல அப்படின்னா கேவலத்துக்கு போயிரு. புரிஞ்சுதா? இன்னைக்கு கட்டை உடைச்சிருவேன். உங்க வட்டி பூத்து குலுங்கு நந்தவனம் மீட்டு தந்தப்போ
அப்படியே போய்க்கலாங்க. பேச
என்னை நம்பி வந்து கையேந்திட்டு போ. உனக்கு காரியத்தை நடத்த வேண்டியது என் பொறுப்பு. என்ன குறைங்கிறது உனக்கே தெரியும், உண்டா இல்லையா? சில குறை இருக்குது, அந்த குறையை மீட்டு தந்துற, காரியத்தையும் முடிச்சு கொடுத்துற, பயப்பட வேண்டாம் போ. அது போக இனி தொழிலுக்கும் செல்வாக்கும் கூட வர போதுமா? பத்திரம் வச்சுக்கோ. தாயி குடும்பத்துக்குள்ள எல்லாம் கொஞ்சம் ஏறும் தாளமா போயிட்டு இருக்குது, வருமானமும் பத்த மாட்டேங்குது, என்னென்னமோ நினைப்பு வருது அப்படின்னு சொல்லி அங்கலாப்பட்டு வந்து நிக்கிறியாயா? அதே மாதிரி மந்திரம் பண்ணி போட்டாங்க, மாயம் பண்ணி போட்டாங்க, முடக்கி போட்டாங்கன்னு நினைக்கிறியாயா? உண்டா இல்லையா? அதே மாதிரி என் அடியாங்கிட்ட புலம்பிட்டு நின்னியாயா? உண்டா இல்லையா? குங்குமம் கிடக்குது, பொட்டம் கிடக்குது, அங்க கிடக்குது, இங்க கிடக்குது வீட்டுக்குள்ளார அப்படின்னு வந்து புலம்பிட்டு நின்னியாயா? தாயி அது செய்வனால வந்தது அல்ல, இது தேவாதியினுடைய பொட்டனா, புரிஞ்சுதா? குடும்பத்துக்குள்ள நல்லா இருக்கும்னு சொல்லி உன்ற ரூமுக்குள்ளாரே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. புரிஞ்சுட்டியா? உன்ற ரூமுக்குள்ள அவங்க கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு யாரு? எல்லாம் ஒரு குடும்பத்துக்காரர் தான், புரிஞ்சுதா? தப்பாவெல்லாம் வைக்கல. என்ன கொஞ்சம் பொண்ணாளுடைய கோபத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி கருப்பன் கோபத்தை விட உன்ற கோபம் அதிகம்னு அவங்க என்னை கும்பிடுறாங்க, புரியுதா? கொஞ்சம் எல்லாம் பொறுத்துக்கணுமா ஐயா, மத்தது நான் பாத்துக்கிறேன். எங்கிட்ட வந்து மடியேந்திட்டீங்களா அப்படிங்கிறோம் உன்ற மடியில புத்துவளை தாழ்ந்து கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? சந்தோஷம் பிரியமா இருங்காயா. திருவிழாக்குள்ளார உன்ற வட்டி பூத்துக்குள்ளுங்க நந்தவனமா மீட்டு பேர் வாங்கி கொடுத்தாரு. இனிமேல் அந்த குங்குமப்பூவும் வரு, வந்ததுன்னா எடுத்து நெத்தியில் விட்டுக்கோ. என்ன அடையாள ஆயாளு நானும் வந்த பேரும் சொல்லிருந்தாயா. ஊர் சேலம், சாமி பேர் கோட்டை மாரியம்மன். கோட்டை மாரியம்மனுடைய குங்கும பிரசாதம் தான் அது. பத்திரம் வச்சுக்கிறான். சொன்னது ரசுமா, ஊரு ரசுமா, ஆலய ரசுமா. ஒரு வரமேனு வந்து கேட்டேன். முதல் ஒரு தப்பு பண்ணுனா அந்த தப்பு பண்ணதுனால தண்டனை கொடுத்துட்டேன். இன்னைக்கு தண்டனைக்கு மீறி மன்னிப்பு வந்து எங்கிட்ட கேட்டதுக்கு அப்புறம் பதிமூணு நாள்ல உனக்கு வரம் தரேன்னு சொன்னேன். பதிமூணு நாள்ல உனக்கு வரமும் கொடுத்தாச்சு. வரம் கொடுத்ததுக்கு அப்புறம் மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிற. அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட மாட்டேன், நான் இருக்கிறேன். எந்த சேதாரம் இல்லாம எடுத்து கொடுத்தேன். இது சத்தியவாக்கு. கிளம்பு.
தலையை கொண்டு வாங்க.
தாயி சமாளிக்க முடியாத வந்து என் பட்டியல் நிக்கிறியா? பட்டி அத்தனை இன்னைக்கு சாணேர்னா முளைஞ்சிருக்குது. பட்டினும் உன் இல்லத்தை சொல்றேன், சாணேர்னா முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிற வாய் கிடைக்க மாட்டேங்குது. ஓரியாட்டா சூரியாட்டம் வினம்பட்டு நிக்குது. உண்டா தாயி? இதுல எத்தனை சிக்கல் பார்த்துட்டியா? ஒரு துளி யோசனை பண்ணியிருந்தா இத்தனை சிரமம். ரெண்டு பேர்த்தையுமே சொல்றேன், புரிஞ்சுதா? இதுல சிக்கல் வந்து இன்னைக்கு தனி கூட்டத்தில் நிக்குது. தனி கூட்டம் வெள்ளாமை கூட்டம் பண்ணிடலாம், போதுமா? இது என் பொறுப்பு. நீ உன மனசுல நினைச்சிட்டு அதுக்கு நான் இருக்கிற தகுதி பண்ணல. எப்படி களை எடுக்கணும், எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், மீட்டு கொடுத்தரலாம். போதுமா? பத்திரம் வச்சுக்க. நம்பி வந்துட்ட உன்ற பொறுப்புக்கு நான் இருக்க தகுதி மண்ணில், புரிஞ்சுதா? உன்ற வட்டிக்கு பேர் வாங்கி இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நின்னு கொண்டாடி வந்துட புடிச்சுக்கோ.
நீங்க எழுதிட்டு வாங்க.
பத்திரமா வச்சுக்கா. சொத்து பிரச்சனை, சுக பிரச்சனை, சிக்கல் வந்து நிக்குது. இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? ஆயிரம் தேவாதி கிட்ட போயாச்சு, ஆயிரம் கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கும் போயாச்சு, எங்க போய் தீர்ப்பு கிடைக்கல. எனக்கு சேர வேண்டியது சேர்த்து என் பட்டியை பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி உண்டா இல்லையா தாயி? நீ கேட்கறது நியாயமான தீர்ப்பு தான், அதுல தவறு இல்லையாயா? இந்த பாலத்து கருப்ப கூடவே வந்து நிக்கிற தகுதிமான இல்லை. உனக்கு சேர வேண்டியதை சேர்த்து விங்கணிக்க வேண்டியது விங்கணிச்சு போடலாம், ஒன்னும் பயப்பட வேண்டாம். திருநாளுக்குள்ளாரையும் உனக்கு அடையாளம் போட்டு தரனாயா. இது சத்திய வாக்கு. தேவாதி இருக்கிறவங்க போ வரம்போ.
தள்ளி நின்று பேசாம
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று உங்க குடும்பத்துக்கும் சரி மத்ததுக்கும் சரி கொண்டாடி வந்துடுறாயா. பத்திரம் வச்சு மேல சுமை சேர்ந்து நிக்குது, சுமை இறக்கிறதுக்கு வழி தெரியல, வட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு நிக்கி, பூமி பிரச்சனை வீட்டு பிரச்சனைக்கு வந்து என்ன என்கிட்ட நின்றுட்டு இருக்கிறியா? அதை நல்லபடியா அமைச்சு நல்லபடியா முடிச்சு சிக்கலை மீட்டு என் வட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? நல்ல தீர்ப்பு கொடுத்தெல்லாம் இது சத்திய வாக்கு. அபீர் பபீர்னு போயிடாது, தகுதிமான புரிஞ்சுதா? மனசுல மரபொருளா சொல்றது புரிஞ்சுட்டியா? அதெல்லாம் அபீர் பபீர்னு போகாது. இந்த பாலத்துக்கு தாய் இந்த குடும்பம் கூட வந்து நிக்கிற இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல மாற்றம் கொடுத்தனாயா தையுக்குள்ளாரியே காசு பண்ணி போடலாம். அந்த சிக்கல்ல இருந்து மீட்டு கொடுத்துட்றேன். போக்குவரத்து இது தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்கோ. போ வரம்போ.
போதாங்க. தள்ளி நின்று அதே மாதிரி தமிழ் கற்றுக்க
தாயி காரியம் தவுந்துகிட்டே போகுதாயா? காரியம் நீயும் ஆயிரம் முயற்சி பண்ணினாலுமே தவுந்து தவுந்து போய்கிட்டு இருக்குது. இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? பொங்கல் முடியிட்டு அம்மாவாசைக்குள்ள சில மாற்றத்தை தரனாயா? சொன்ன சொல்லும் மாறாது போ.
போதாங்க.
அடியா தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது, தொழில் மொத்தம் சின்ன பின்ன பண்ணிட்டு நிக்குது, எந்த காரியம் நடக்க மாட்டேங்குது. இந்த கடன் பிரச்சனையில இருந்து மீள முடியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா? இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். என் பட்டியல வந்து பூந்திருக்கிற ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு உனக்கு தங்கவளத்தை அளந்து கொடுக்கறது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இப்ப கொஞ்சம் சிக்கல் எல்லாம் இருக்குது, இந்த சிக்கலை முடிச்சு போடலாம். பத்திரம் வச்சுக்க, ரசம் போட்டு குடிச்சுக்க. தாயே ஏமாந்த போல பொழைக்குது, காரியம் கை கூட மாட்டேங்குது.
பேசணும்.
புரிஞ்சுட்டியா?
பேச.
காரியம் கை கூட மாட்டேங்குது, சவால்ல வந்து நிக்குது. இந்த சவாலுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது ஒண்ணு. ரெண்டாவது, நீயும் ஆயிரம் தேவாதிக்கிட்டும் போயாச்சு, ஆயிரம் பக்கம் போயாச்சு, எந்த பக்கமும் அதை சாதிக்க முடியல. புரிஞ்சு மரபெல்லாம் பேசிட்டு வர புரிஞ்சுதா தாயி? தாயி இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகுதி மனிதன் ஏமாந்த பொழப்பு வழி தேடி கொடுத்துருந்தாயா? இது சக்தி வாக்கு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். அது போக இல்ல ரீதியாவும் சரி உள்ள ரீதியாவும் சரி அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறியாயா? இல்லையா தாயி? தாயி ஆனாமரம் மாட்ட தவிர்ந்திருந்த பட்டியை இன்னைக்கு கட்டுல போட்டு வேடிக்கை பார்த்து இன்னைக்கு கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில் விட்டு வேடிக்கை பார்க்கறாங்க ஐயா. கொஞ்சம் உஷாரா நில்லு, புரிஞ்சுதா?
இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கம்மா திசை மாதிரி போயிடுதப்பா. ஏமாந்த போல பொழைச்சி நீ கைவிட்டு போட்டு வந்து நிக்கிற. இது திசையோ நீ கொடுத்து என் குடும்பத்தை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. ஆயிரம் சோதனை போட்டு பாக்குறாங்க, அந்த சோதனையில நிக்கும் ஜெயிக்க முடியல, அவியலும் முடங்குன்னு நிக்குது. இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து என்ற பட்டியை பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. எல்லாம் கேப்பார் பேச்ச கேட்டு பட்டி அத்தனை முடங்கி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குது. பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீங்களா? பாடம் கப்பிக்கிறது கப்பி சுட்டலாம், பட்டி கொண்டு சேர்த்த வேண்டியது எம்பொறுப்பு. அது போக தொழில் முறைக்கு வருமானத்துக்கு கூட வந்து நிக்கிற சில சிக்கலை மனசுல போட்டுட்டு நிக்கிற, அதுக்கும் விட கொடுத்துடலாமா? இந்த கருப்பனுடைய ஆட்டத்தை பாத்துக்கோ. ஓ முடிச்சு கொடுத்துறோம்.
பாருங்க, கம்மிங் தான்.
தீராத குறையோட வந்து என் பட்டியல் நிக்கிறாயா? உண்டா இல்லையா தாயி? வரம் குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. வரன் நீயும் ஆயிரம் தேவாதியும் கையேற்றி பார்த்தாச்சு, ஆயிரம் பக்கம் போயும் பார்த்தாச்சு, இதுக்கு முடிவு கிடைக்காத முழிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க ரெண்டு பேருமே. உண்டா இல்லையா? அதே எந்த அவன் அதை சொல்றான் இவன் சொல்றான் ரெண்டும் போட்டு குழப்பிட்டு நிக்க வேண்டாமாயா? தாயும் தகப்பனுமா நானும் இருக்கிற தகுதி மகன் என்னை நம்பி வந்த நில்லு, உனக்கு அழியாத வரம் கொடுத்து கையில தரனாயா. ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு இல்ல ரீதியா மனசுல குழப்பிட்டு நிக்குதாயா. வருமானம் ஒரு பணம் வந்து ஒன்பது பணம் தெண்டமாய் நிக்குதாயே. சிலதெல்லாம் எதிர்பார்த்துட்டு நிக்கிற, கைப்பற்ற முடியாத முழிச்சுக்கிட்டு நிக்கிற. விட கொடுத்தெல்லாம் தாயும் தகப்பனுமா கூட வரேன்னு சொல்லிட்டு பாரு. ஏ மரத்துக்கடியில் ஒரு மாரியாய் கும்பிட்டு இருந்தியா? கும்பிடுறியா இல்லையே? நிக்கிறா பாரு, கையேந்த சொல்றா, போய் கையேந்திட்டு வா, கோவப்படாத, புரியுதா? இந்த போறதுக்குள்ள இது மென்னு தின்னு முழுங்கிரு. அடுத்து போ வரம்பா, கல்யாண காரியம் நடக்கணும், சொத்து பிரச்சனை முடியும், சொத்து சிக்கல்ல வந்து நின்ன சொத்து சிக்கலுக்கு இன்னைக்கு தடம் போட்டு கொடுத்துருக்கிற. அதை அன்னைக்கு யானை தடம் போட்டு கொடுத்தாலும் ஏமாந்த போல பொழைச்சிருச்சு, உண்டா இல்லையா? தடம் போட்டு கொடுத்தாலும் ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. இருந்தாலும் கையை திருப்பி பிடிக்க பண்ணலாம், உனக்கு சேர வேண்டியதுதானே, சேர்த்து போடலாம், ஒண்ணும் பயப்பட வேண்டாம். ஒண்ணு. ரெண்டாவது, அரசாங்க ரீதியா இருக்கிறது பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துருமப்பா, மூஞ்சி கொடுத்துட்றேன். ரெண்டாவது. மூணாவது, கல்யாண காரியம் தேடி வந்து புடிச்சுக்கோ. இதை நீ போக்குவரத்து தொழிலுக்கு வச்சுக்கோ, வாகனத்துக்கு வாதாயி வீட்டு முன்னாடி எட்டிக்கா திராசு போட்டு குடிச்சுக்கோங்க வா. உன்னை கையவே பிடிச்சதில்ல, நான் பிடிச்சிட்டேன். இந்த பிடிச்ச கையை நீயும் விடாத பிடிச்சுக்கோன்னு நானும் விடாத பிடிச்சுக்கிறேன். கவலைப்பட வேண்டாமாயா. என் திருநாளுக்குள்ளார அத்தனையும் வாங்கி கொடுத்து ஆதாயத்தையும் கொடுத்து காரியத்தையும் முடிச்சு தந்தாரு சத்திய போ வரம்போ.
பேசுங்க.
சரியா? கோட்டையில இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உள்ள மத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு போச்சப்பா. தொழில் மீது தொழில் ரீதியாவும் சரி மன ரீதியாவும் சரி இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு, சுமையும் இறக்குறதுக்கு வழி தெரியல. ஆலா மரத்தை அசைச்சு இன்னைக்கு உன்னைக்கு உடம்பு ரீதியாவும் சரி உள்ள ரீதியாவும் சரி நீங்க முடக்கி வச்சிருக்குதப்பா. இதை மீட்டு கொடுத்து எனக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. நீயும் எத்தனையோ தேவாதிகிட்ட கையேந்தி பார்த்துட்ட, ஒரு தேவாதியும் கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற ஒரு காளியாய கையேந்தி கும்பிட்டுட்டு இருந்தியப்பா. அந்த ஆயா தான் இங்க அனுப்பிச்சு வச்சிருக்கிறா. என்னை நம்பி நில்லு, முத்து முகம் காமிச்சு முறையா நீட்டு உன்னை காப்பாத்தி அதை மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இது சத்திய வாக்கு.
பதில் பேசுங்க.
அடியா தொழில் ரீதியா அத்தனை சின்ன பின்ன பட்டு நிக்கிறப்பா. இல்லையா வருமானம் பத்த மாட்டேங்குது, இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இது போகவும் இன்னொரு கடை போட்டு போடலாம் பாரு, ஒன்னும் பயப்பட வேண்டாம். மத்த ரீதியாவும் சரி பயப்பட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். இந்த அமாவாசை முடியிருக்கிற மாற்றம் கொடுத்துட்றேன். அமாவாசை முடிஞ்ச கையோடு முடிச்சு கொடுப்போம். போதுமா? போ வரோம்.